வணக்கங்க. எல்லாருக்கும் தெரியும் நேற்று பங்குனி உத்திரம். நம்ம வீட்டு பக்கத்துலேயே பச்சைமலை முருகன் கோவில் இருக்கிறங்காட்டி அக்கா வீடும் அங்கே தான் இருக்குன்னு காலையிலேயே கிளம்பி போயாச்சுங்க. நம்மளுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டே முருகனோட அன்னதானம் தாங்க. காலையில் வீட்டுக்கு போனதுலேருந்து ஈவினிங் வரைக்கும் நிறைய காவடி தீர்த்த குடம்னு வந்துட்டே இருந்துச்சுங்க. ஒவ்வொரு ஊர்லேருந்தும் நிறைய மக்கள் வந்துட்டே இருந்தாங்கங்க. தேர் பார்க்க மக்கள் தான் வருவாங்கன்னு பார்த்தா மழையும் சேர்ந்தே வந்துருச்சுங்க. எங்கடா ட்ரம்ஸ் அடிச்சவங்கள ஆளை காணோன்னு பார்த்தா மழை கொதிங்கவங்க ஓரமாக நின்றுட்டாங்கங்க. எப்படியோ ஒரு வழியாக தேர் வரும்போது மழையும் நின்றுடுச்சுங்க. போய் பார்த்தா கூட்டம் கம்மியாக இருக்குது. என்னடா கூட்டம் கம்மியாக இருக்கேன்னு நானும் நினச்சிட்டு போய் சாமி கும்பிட்டுட்டு வந்து ஓரமாக நின்றுட்டேங்க. அப்புறம் கேட்டால் இது சின்ன தேர், பின்னாடி தான் பெரிய தேர் வருது, அதில் பாருன்னு சொன்னாங்கங்க. சரின்ட்டு நானும் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் கொஞ்ச நேரத்துலேயே அப்பப்பப்பப்பப்பா அவ்வளோ பிரம்மாண்டமாக வந்துச்சுங்க அந்த தேர். இதெல்லவா கூட்டம்னு நினச்சிட்டு அந்த தேர் இழுக்க முடியலனாலும் அந்த கூட்டத்தில் நசுங்கி பிசுங்கி போய் கம்பியாவது தொட்டுட்டு வந்துடணும்னு தொட்டுட்டு வந்து ஓரமாக நின்றுட்டேங்க. இந்த தேர் திருவிழாவில் நான் இதாங்க ஃபஸ்ட் டைம் கலந்துக்கிறேன். வா வா முருகா வடிவேல் அழகான அப்படி இருந்துச்சுங்க அந்த கோஷம். நல்லபடியாக ஊர்வலத்தை பார்த்துட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோங்க. ஏன்னா மழை வர மாதிரி இருந்துச்சு. இன்னும் நைட்டெல்லாம் இருந்தால் அழகெல்லாம் குத்திட்டு இன்னும் சூப்பராக வருவாங்களாமாங்க. ஆனால் அது பார்க்க முடியல. நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக அதை பார்த்துட்டு தான் வரணும். அப்போ ஆதிரன் கொஞ்சம் பெருசாயிருவான்ல. நீங்களும் நேற்று கோயிலுக்கெல்லாம் போனீங்களான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.